யாரோ ஒருத்தவன் ஃபோன் பண்ணி உன் ஃப்ரெண்ட் ஃபோன் எடுக்கலனா அவ போட்டோஸ்லாம் அசிங்கமா சோஷியல் மீடியால போடுவேன்னு சொல்றான் என்னாச்சி நான் ஒரு லோன் ஆப்ல 5000 ரூபாய்க்கு லோன் வாங்குறேன்டி அத நான் அப்பவே பே பண்ணிட்டேன் ஒரு 5000 ரூபாய்க்கு 20000 ரூபாய் எப்படி என்னால கட்ட முடியும் கொஞ்சம் வாட்ஸ்அப் பாரு இந்த சென்டிமென்ட் அந்த விடாத நான் ஒரு ஆப் லிங்க் அனுப்புறேன் அதுல லோன் எடுத்து மரியாதையா பணத்தை கட்டற வழியை பாரு இல்லன்னா உன்னோட कांटेक्ट லிஸ்ட் ட்விட்டர் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்ல இருக்க எல்லா ஃபாலோவர்ஸ்க்கும் இந்த போ கண அசோனா ப்ளே லோன் வாங்கு. ப்ளே. அநீரோட இருந்து உடனே கட்டறேன். என்னாச்சி? 걔னோட போட்டோஸ்அ தப்பு தப்பா மாஃபிங் பண்ணி, ஃப்ரெண்ட்ஸோட சோஷியல் மீடியாவுல போட்றாங்கப்பா. RBI அப்ரூவ் பண்ணாத எந்த ஒரு லோன் ஆப்லயும் லோன் வாங்குறேனா, நம்ம இன்ட்ரஸ்ட் பே பண்ணலன்னா, ஒரு வாரை நீங்க பே பண்ணிருந்தாலும், நம்ம இன்ஸ்டால் பண்ணும்போது கொடுக்க கூடிய அக்சஸ் முடியுமா? நம்ம கேலரியில இருக்க நம்ம வீட்டு பெண்களுடைய போட்டோஸ் வச்சு